அனைவருக்கும் வணக்கம். ஜாதகத்தில் ராகு கேதுக்கள் எந்த பாவங்களில் அமர்ந்திருக்காங்களோ, எந்த நட்சத்திரங்களில் அமர்ந்திருக்காங்களோ, அந்த பாவம் அந்த நட்சத்திர காரகத்துவ அடிப்படையில் தான் பின் நோக்கமும் எதை சார்ந்த கர்மாவோட இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கோம், எதை எதெல்லாம் நம்ம அனுபவிக்கிறதுக்காக பிறந்திருக்கோம் என்று சொல்லக்கூடியது தான் ராகு கேது என்ற வீடுகளும் அதன் அதிபதிகளும். இந்த ராகு கேதுகளுடைய திசைகள் வரும்போது பலருக்கு மிகப்பெரிய சோதனைகளும் பலருக்கு மிகப்பெரிய பிரபலமான ஒரு யோகத்தையும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பல கோடிகளை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளையும் ராஜ யோகத்தையும் தருகிறது. கேதுக்களுடைய திசைகள் யோகமாக இருக்கும் என்று நினைக்கும் போது பலருக்கு சோதனைகளை தருகிறது. திசை நமக்கு பெருசாக யோகமே தராது, கஷ்டம் தான் பட போகிறோம். சுக்கிர திசை மிக சிறந்த அளவான ஒரு யோகங்களை தரும் நினைக்கும் பொழுது கேது அவங்களுக்கு அந்த கேது திசையை இருபது வருடம் அவங்களுக்கு யோகத்தை தரும் நம்பியிருக்கும் பொழுது இந்த ஏழு வருட காலகட்டத்திலேயே அவங்களுக்கு இந்த வாழ்க்கைக்கு தேவையான மொத்த பணத்தையும் மொத்த யோகத்தையும் கடைசி வரைக்கும் அழியாத செல்வத்தையும் புகழையும் வந்து அவங்களுக்கு தருகிறது. ராகு கேதுக்களோடு சேர்ந்த கிரகங்கள், ராகு கேதுக்களை எந்த கிரகம் பார்வையிட்டு உள்ளார் என்ற அடிப்படையில் தான் ராகு கேதுக்கள் திசைகள் யோகத்தை செய்யும். ராகு திசை பதினெட்டு வருஷம் நடக்கும் பொழுது அந்த ராகு திசையில் நல்ல யோகமான ஒரு காலகட்டம் என்பது வந்து முழுமையாக பதினெட்டு வருஷம் யாருக்கும் வேலை செய்தது இல்லை, யோகத்தை தந்தது இல்லை. ராகு திசையில் வந்துட்டு ஒரு பாட்டு ஒம்பது வருஷம், ஒரு பாட்டு ஒம்பது வருஷம், இந்த ரெண்டு பாட்டில் வந்து ஒரு பாட்டு மிக சிறந்த யோகத்தை தருது, ஒரு பாட்டு ரொம்ப கடினமான ஒரு பிரச்சனைகளை வந்து தரக்கூடிய வலிமை தான் காட்டு. கேது வரைக்கும் ஒரு யோகத்தையும் கேதுலேருந்து செவ்வாய் வரைக்கும் ஒரு யோகத்தையும் தருகிறது. ராகு திசை பதினெட்டு வருஷம் ஒரு மனிதனுக்கு யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தருகிறதுனா மிக சிறப்பாக யோகத்தை தரக்கூடிய நிலையில் இருந்துச்சுன்னா அந்த ஏழு வருடத்தில் அத்தனையும் நீங்கள் வந்து விட்டுருவீங்க. ராகு திசை மிக சிறப்பாக யோகமாக உங்களுக்கு யோகத்தை தரக்கூடிய ஒரு நிலையில் இருக்கணும்னா உங்களுடைய ஜாதகத்தில் செவ்வாயோடைய பலம் ரொம்ப முக்கியம். உங்கள் ஜாதகத்தில் கேது திசை மிக சிறந்த யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் தர வேண்டும் என்றால் சனியோடைய பலம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். கேது திசை நடைபெறுகிறது, கேது திசை ஆரம்பிக்கிறது. பலரும் வந்து என்கிட்ட பேசும் பொழுது கேது திசை எனக்கு ரொம்ப பிரச்சனை கொடுக்கும், கேது திசை வந்தாலே எனக்கு திருமண லைஃப்பில் பிரச்சனை, குழந்தை வகையில் பிரச்சனை, வேலையில் பிரச்சனை, நல்ல வேலையில் இருந்தால் வேலை பயிற்சி இப்படிலாம் வந்து சொல்ல கேட்டிருக்காங்க. கேது நின்ன வீட்டுக்குரியவரும் கேது நின்ன நட்சத்திராதிபதியும் ஆரம்பிக்கும் போது தரக்கூடிய பலன்களை தருவாங்க. கேதுவோடு எந்த கிரகம் சேர்க்கப்பட்டிருக்காங்களோ, எந்த கிரகம் பார்வைப்பட்டிருக்காங்களோ அதன் அடிப்படையில் தான் கேது வந்து ரொம்ப சென்சிட்டிவான பலனை தருவார். பாவத்தில் நிற்கிறாரு, அந்த பாவத்தில் நின்று ஆறாம் இடத்துலையோ அஷ்டமஸ்தானத்திலேயோ ஒரு கிரகம் நின்று கேதுவை பார்க்கும் பொழுது அந்த கேது திசையில் அந்த ஜாதக படிப்பனைகளை தரக்கூடிய விஷயத்தை ஏற்படுத்துது. பொருளாதாரத்தில் பெரிய பிரச்சனைகளை வந்து கூடிய ஒரு வாய்ப்பை ஏற்படுத்துது. பொருளாதார சரிவும் வேலையின்மையும், நல்ல வேலை இருந்தப்ப வேலை போயிடும், இல்லை மிகப்பெரிய லாஸ் நஷ்டத்தை ஏற்படுத்து. கேது ஒரு யோக கிரகத்தோடு சேரும்போது ஒரு முதல் பகுதியோ இல்லை ரெண்டாவது பகுதியிலையோ அந்த எந் அந்த யோக கிரகம் எந்த பாவத்தை அதிபதியோ அது சார்ந்த வகையில் யோகத்தை தருகிறது. கேதுனாலே சனி கேது ராகு எந்த கிரகமாக இருந்தாலும் ஒரு கிரகத்துக்கு ஒரு ஒரு கேரக்டர் இருக்குது, குணாதிசயம் இருக்குது. அந்த குணாதிசயம் தகுந்தா போல தான் அந்த திசையே வேலை செய்யும். நீங்களும் அந்த திசை, இப்போ உங்களுக்கு வந்து சூரிய திசை நடக்குதுன்னா சூரியனுடைய கேரக்டரே வந்துட்டு எல்லாத்தையும் வந்துட்டு ஃப்ரீடமாக எதிர்பார்க்குறது, தன் ஆளுமைக்குள்ளே இருக்கிறது, எதுலையுமே நம்ம தான் நம்பர் ஒன்னாக இருக்கிறது நினைக்கக்கூடிய சூரிய திசை. அந்த சூரிய திசை முழுவதுமே அந்த வரக்கூடிய ஆறு வருஷம் ஒரு ஜாதகன் அப்படி தான் வாழ்வோம். அதேமாதிரி ராகு திசைன்னு சொல்லும்போது ராகு திசையை தன்மையை வந்து நிறையா சொத்து சேர்க்கணும், நிறைய பணம் சேர்க்கணும், நிறைய வாழ்க்கையை அனுபவிக்கணும்னு சொல்லி ராகுடைய தன்மையை வந்து அப்படியே கொண்டு போகிற தன்மையை வந்து ஏற்பட்டு, கேது தன்மையில் என்னென்னு பார்த்தீங்கன்னா கேதுனாலே எல்லாத்தையுமே நமக்கு இருந்தாலும் பற்றற்று இருக்கக்கூடிய ஒரு நிலையை வந்து ஏற்படுத்தக்கூடியது, தப்பிக்கக்கூடியது. அப்போ நம்ம ஒரு விஷயத்திலேருந்து எப்படி நம்ம தப்பிச்சு நம்ம நம்ம வாழ்வோம். அதாவது கேது திசை வரும்போது அவங்களுக்கு நேரம் சரியில்லை என்றால் ராகுவாக திங்க் பண்ணுவாங்க. ராகு திசை வரும்போது அவங்களுக்கு சரியான நேரம் இல்லைன்னா கேதுவாக திங்க் பண்ணுவாங்க. இப்போ இந்த ரெண்டு குணாதிசயங்களை தான் அவங்களுக்கு வந்து பிரச்சனைகளை ஏற்படுத்துது. கேது திசை என் என்னுடைய வாடிக்கையாளர்கள் பலருக்கு மிக அற்புதமான வாழ்க்கையும் சந்தோஷமான வாழ்க்கையும் பெரும் அளவான பணத்தையும் தருது. இப்போ கேது இடத்துல பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்காரு. எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துலையோ அமர்ந்த கேது வந்து நமக்கு கேது திசை பிரச்சனையை கொடுமையை செய்ய மாட்டார். அந்த எட்டாம் இடத்துலையோ பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்த கேதுவோட ஆறாம் அதிபதியுடைய தொடர்போ, ஆறாம் அதிபதி பாதிக்கப்பட்டு அக்கரம்பட்ட தொடர்போ, எட்டாம் அதிபதி பாதிக்கப்பட்டு அக்கரம்பட்ட தொடர்போ இருக்கும் பொழுது அந்த ஜாதகனுக்கு நல்ல வளர்ச்சி, கீழேருந்து மேலே ஒரு பெரிய டெவலப்பான வளர்ச்சி கொடுத்து வாழ்க்கையில் எதிர்பாராத ஒரு சரிவை ஏற்படுத்துவார். ஆனால் லக்கணம் பலமாக, லக்கணத்தில் வர்க்கோத்தம் பெற்ற கிரகங்கள், லக்கணத்தில் ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்கள் இருந்துச்சுன்னா இந்த கேது திசை அந்த ஜாதகனுக்கு வந்து நல்ல யோகத்தை தந்திருது. ஆனால் யோகத்தை எந்த அளவுக்கு அவங்க யோகத்தை உச்சம் அடைஞ்சாங்களோ அதே அளவுக்கு கேதுல வந்து தர்மத்தோடையும் நியாயத்தோடையும் இருக்கவில்லை என்றால் அந்த கேது திசை எதெல்லாம் கொடுத்ததோ அடுத்து வரக்கூடிய சுக்கிர திசையில் வந்து அத்தனையும் வந்துட்டு அவனை விழிச்சியும் உடல் ரீதியான பாதிப்புகளையும் வந்து தருகிறது. கேது பகவான் எந்த பாவத்தில் போய் அமர்ந்திருக்காரோ அந்த பாவத்தை அதிபதியும் ரெண்டு நட்சத்திரமும் அதை விட ஆறு எட்டு பன்னெண்டாம் இடங்கள் பாதகஸ்தானத்திலிருந்து ஏதாவது கிரகங்கள் கேதுவை பார்க்கிறதா என்பதை நம்ம முக்கியமாக பார்க்கணும். அதுக்கப்புறம் இந்த கேது ஒரு ஜாதகத்தில் தர சனியோடைய பலம் அவசியம். சனி நல்ல வீட்டில் நல்ல ஆட்சி பெற்று உச்சம் பெற்று சனியை பலமாக இருக்கணும். அப்போ ஆட்சி பெற்று உச்சம் பெற்று பலம் சொல்லும்போது சனி ஒருடைய ஜாதகத்தில் ஆறு எட்டு சம்மந்தம் பெறாமல் இருக்கணும். இருந்துச்சுன்னா அந்த கேது திசை அற்புதங்களை செய்யும். பொதுவாகவே என்னை பொறுத்த வரைக்கும் கேது திசை தான் ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து நிறைவான ஒரு வாழ்க்கையை வாழ வைக்கிறது. நன்றி, வணக்கம்.